உலகையே மாற்றிய 10 அற்புத கண்டுபிடிப்புகள். நாம் என்னதான் அறிவியல் யுகத்தில் இருந்தாலும் நமது மூதாதையர்கள் விட்டுச் சென்ற அவர்களின் அறிவை நாம் தூசி தட்டி பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர்கள் கண்டுபிடித்தவைகளே இன்று மறுவடிவம் எடுத்துள்ளது என்பதையும் மறுக்க முடியாது. அவர்கள் கண்டுபிடித்த பல உக்திகள் இன்றைய உலகை மாற்றியுள்ளது என்பதே நிஜம். இன்றளவிலும் சில பகுதிகளில் நடைமுறையில் உள்ள இந்த உழுதல் முறைதான் மிக முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. விவசாயம் செய்வதை எளிமையாக்கியதும் இம்முறையே. ஆனால் இன்று பல்வேறு வளர்ச்சியில் இருக்கும் உழுதலின் நிலையும் உழவரின் நிலையும் வருங்காலத்தில் கேள்விக்குறியுடனே இருக்கும். இந்த குளிர்சாதனப் பெட்டி என்பது பணத்தை வீணடிக்கும் ஒரு ஆடம்பர டப்பாதான். ஆனால் இந்த குளிர்சாதனப் பெட்டியை தயிர், பால், காய்கறிகள் இவ்வளவு ஏன் இட்லி மாவை பாதுகாக்கும் பொக்கிசமாகவே கருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெயில் காலங்களில் அதிகம் தேவைப்படும் ஒரு பெட்டி. ஆனால் பயன்படுத்துவதற்கு பவர்தான் இருப்பதே இல்லை. அந்த காலத்தில் ஒரு பகுதியிலிருந்து பிற பகுதிகளுக்கு பொருட்களை எடுத்துச் செல்வது மிகவும் கடினமாகவும் மெதுவாகவும் இருந்தது. அந்த சூழலில்தான் இந்த ஸ்டீம் என்ஜின் அறிமுகப்படுத்தப்பட்டு சற்றே வேகமானது. 1000 வருடங்களுக்கும் முன்பே சீனர்கள் காகிதங்களை கண்டறிந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. காகிதங்களில் அச்சிடுவதற்கு இந்த அச்சிடும் இயந்திரம் பயன்பட்டது. இதனால்தான் தகவல் தொடர்பும் விரிவடைந்தது என்றே சொல்லலாம். செய்திகளை காகிதங்களில் அச்சிட்டது. அது இன்று இணையவழி செய்தியாக மாறியதும் தொழில்நுட்பத்தின் உந்துதலே. இன்றைய உலகம் மொபைல் போன், டிவி, ரேடியோ போன்றவையெல்லாம் இல்லாமல் வாழவே முடியாது என்கின்ற நிலையில் உள்ளது. டெலிபோனை கண்டுபிடித்தவர் கிரகாம்பெல். டிவியை கண்டுபிடித்தவர் லோகி பைர். ரேடியோவை கண்டுபிடித்தவர் மார்கோனி. இந்த பல்பை கண்டுபிடித்தவர் தாமஸ் எடிசன் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அனைத்து எலெக்ட்ரானிக் சாதனங்களும் இதன் அடிப்படையிலேயே உருவாக்கப்பட்டது எனவும் சொல்லப்பட்டது. நினைத்துப் பாருங்கள், இந்த பல்ப் மட்டும் இல்லாமல் இருந்தால். உலகின் முதல் வாகனத்தை உருவாக்கியவர் கார்ல் பென்ஸ் என நம்பப்படுகிறது. இதை இவர் 1885 உருவாக்கினார் எனவும் கூறப்படுகிறது. இவைகளில்தான் இன்றைய உலகம் நகர்த்தப்படுகிறது. கம்ப்யூட்டர் பற்றி படிக்காதவர்களும் கம்ப்யூட்டர் அறிவு இல்லாதவர்களும் மிக மிக குறைவு எனலாம். அதிக அளவில் வளர்ச்சி பெறும் துறையில் முக்கியமான இடத்தில் கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளே உள்ளன.
சாப்பாடு கூட இல்லாமல் பலரால் சில தினங்கள் உயிர் வாழ முடியும். ஆனால் இன்டர்நெட் இல்லாமல் இருக்க முடியாது என்பார்கள் அவர்கள். அந்த அளவிற்கு மனித வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கிறது இன்டர்நெட். நன்றி. மேலும் வீடியோக்களை பார்க்கவும்.